ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடித்த coolie படத்தோட திருச்சி மாவட்ட F D F S celebration பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரஜினி சார் வந்து திரையுலகுக்கு வந்து ஐம்பது வருடங்களாவது ஐம்பதாவது வருட பொன்விழா மற்றும் திருச்சி மாவட்டத்தில் வந்து LA CINEMAS லா சினிமாஸில் வந்து நடந்த முதல் நாள் முதல் காட்சி F D F S செலிப்ரேஷனை பற்றி இந்த வீடியோவில் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இந்த படத்துக்கு வந்து மியூசிக் வந்து அனிருத்து, ஓகேங்களா. இந்த செலிப்ரேஷன் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து மூணு விதமாக வந்து நடந்திருக்கு. முதல் முதலாவது நிகழ்ச்சியாக வந்து டிஜே இசை வந்து உள்ளே கொண்டாந்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோ பா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்க. ஸ்ரீரங்கம் நகர தலைமை ரஜினி மன்றம் மற்றும் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக வந்து டிஜே இசை நிகழ்ச்சி வந்து அமைச்சிருந்தாங்க. அதில் வந்து எல்லாமே தலைவருடைய HIT SONGS வந்து எல்லாமே வந்து அந்த டிஜே இசையில் வந்து மிக மிக அதிக சவுண்டு வந்து கொடுத்து ரொம்ப சூப்பராக வந்து தலைவருடைய ரசிகர்களை வந்து ரொம்ப சூப்பராக வந்து எல்லாருமே வந்து வைப் பண்ண வச்சாங்க. எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான நிகழ்வாக வந்து திருச்சி எல்ஏ திரையரங்கில் மாவட்ட நகர ஒன்றிய கிளை ரஜினி மன்றங்களை சார்பாக வந்து நிகழ்ச்சி நடந்தது. அதில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ அம்மன் கார்ஸ் சிவாவும் ராயல் ராஜ் சார், ஓகேங்களா, துணை மாவட்ட செயலாளர் இவர்களோட ஏற்பாட்டில் விலையில்லா தையல் மிஷினை வந்து ஒரு மூணு பேர்த்துக்கு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இசை நிகழ்ச்சி நடந்தது. இதை பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் வந்து அந்த டிஜே இசை நிகழ்ச்சி நடத்தினாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு ஒரு சில பகுதி உங்களுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ரசிகர்கள்லாம் எல்லாருமே வந்து அவங்களுடைய அந்த ஷர்ட் போட்டு வந்தாங்க பார்த்தீங்களா. அதில் வந்து ரஜினி சாருடைய coolie படத்தோட அந்த சிம்பிள், அது மட்டும் இல்லாமல் அவன் அந்த coolie படத்தோட அந்த இமேஜ் பொறிக்கப்பட்ட அந்த ஷர்ட் போட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ இந்த வீடியோ பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்த வீடியோவில் வந்து மறைந்த மலைக்கோட்டை பகுதி திரு பாபு சார்பாக வந்து ஐம்பது அடி உயர ஃப்ளெக்ஸ் பேனர் வந்து தியேட்டரோட மேல் பகுதியிலேருந்து மலர்கள் தூவி ஆரவாரமாக வந்து coolie படத்தோட ரிலீஸை கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவெறும்பூர் குணசேகரன் சார்பாக ட்ரம் செட் வந்து அமைச்சிருந்தாங்க, ஓகேங்களா. இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். திருச்சி தலைமை மன்ற ரஜினி மன்றம் சார்பாக இத்தனை நிகழ்ச்சியும் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you.